வணக்கம் உழவன் மகடு நேயர்களே, உங்கள் உழவன் மகடுவின் இனிய நூலகர் தின நன்னாள் வாழ்த்துக்கள். இந்த நூலகர் தினத்திற்கு நான் ஒரு கவிதையை எழுதியுள்ளேன். அதை சுவைத்து அதிலுள்ள நிறை குறைகளை எடுத்து எம்புங்கள். நூலகம் நூல் அகத்திற்கு உள்ளே செல்லும், சென்று அகத்தினை சிந்திக்க தூண்டும், தூண்டி உன் இருப்பின் நிலையை நிலையாக உணர வைக்கும். உணர்ந்தவன் உணர்கிறான், ஞானியாகிறான். அதனால்தான் தான் தனக்கு ஒரு கோடி கோடி கிடைத்தால் ஒரு நூலகம் அமைப்பேன். அமைத்து அறியாமை என்னும் அஞ்ஞான இருள் நீங்கி யாருக்கும் யாவருக்கும் எதற்கும் அஞ்சாத அறிவுடையவனாய் அறிவுடன் ஆற்றல் பெற்று உலகமெங்கும் உலகெலாம் ஒரு நூலகத்திலிருந்தே பயணிப்பேன். பயணித்த நூல் பயணம் ஒரு நாள், ஒரு நாளில் உண்மையாகவே அவ்விடத்திற்கு செல்வேன். சென்று நான் ஒரு நூல் எழுதுவேன். எழுதியதை நூலகத்தில் வைப்பேன் என் பெயரோடு. என் பெயரினை நூலகத்தின் ஒவ்வொரு பக்கத்திலும் பக்கம் விடாமல் நான் இருப்பேன். இருப்பேன் என்றும் உங்கள் உள்ளங்களில். உள்ளங்களில் இருக்க வேண்டும் என்றால் என்றாவது நீ தலைகுனிய கற்றுக்கொள். கற்றுக்கொண்டதும் நீ புத்தகமாய் இரு. இருப்பின் உன்னை உலகே போற்றும். போற்றுவோம் நூலகத்தை. ஏனெனில் ஏன் என்ற கேள்வியை எழுப்பவும், எழுப்புவதுடன் அதற்கு விடையும் கொடுக்கும். கொடுத்த விடையால் வாழ்வு வளம் பெறும். வளம் பெற தொடுவோம் நூலை, புசிப்போம் தொடு உணர்வை, சுவைப்போம், சுவைத்து வாழ்வோம் நூலக அமிழ்தை. அமிழ்து கல்வியெனும் மாமருந்து. கற்போம் நூல்களை, நூலகம் செல்வோம், செல்பேசியின்றி வாசிப்போம். வாசிப்போம் உலகெங்கும். உலகு நமக்கு யாதும் ஊரே. ஊர்தோறும் நூலகம் பழகுவோம், தொட்டு படிக்க பழகுவோம். இனிய நூலக நன்னாள் வாழ்த்துக்களுடன் தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.